மாண்புமிகு அம்மாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா வழங்கிய ஆடுகள் வளர்ப்பு தொழிலுக்கான ஆட்டுக்குட்டிகள் வீடு தேடிச் சென்று பயனாளிகளிடம் நேரில் ஒப்படைக்கப்பட்டன. அதனை பெற்றுக்கொண்ட பயனாளிகள் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர். இதய தெய்வம் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு கடந்த இருபத்தி நான்காம் தேதி உசிலம்பட்டி பிஎம்டி கல்லூரி எதிரேயுள்ள திடலில் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா கலந்து கொண்டு ஏழை எளிய மக்கள், மாணவ மாணவிகள், மகளிர் குழுவினர், விவசாயிகள், மாற்றுத்திறனாளிகள் என பல்வேறு தரப்பினருக்கும் மடிக்கணினி, மிதிவண்டி, தையல் இயந்திரம், மருந்து தெளிக்கும் இயந்திரம், எண்ணெய் செக்கு இயந்திரம் உள்ளிட்ட ஏராளமான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதையடுத்து புரட்சித்தாய் சின்னம்மாவிடமிருந்து நலத்திட்ட உதவிகளை பெற்ற மதுரை, சிவகங்கை, விருதுநகர் மாவட்ட பயனாளிகளுக்கு வீடு தேடிச் சென்று நலத்திட்ட உதவிப் பொருட்கள் ஒப்படைக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் மதுரை மாநகர் கே புதூர் விஸ்வநாதன் நகர் பகுதியைச் சேர்ந்த நிஜாம் மைதீன் என்ற மாற்றுத்திறனாளிக்கு நான்கு வெள்ளாட்டு குட்டிகள் நேரில் ஒப்படைக்கப்பட்டன. இதேபோன்று மதுரை அவனியாபுரம் பராசக்தி நகர் பகுதியைச் சேர்ந்த சசி கபூர் என்பவருக்கு நான்கு வெள்ளாட்டு குட்டிகள் ஒப்படைக்கப்பட்டன. இதனை பெற்றுக்கொண்ட பயனாளிகள் தங்களின் வாழ்வாதாரம் மேம்பட உதவிய புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
மாற்றுத்திறனாளி எனக்கு ஏதேனும் வாழ்வாதாரத்திற்கு உதவி செய்யும்படி கோரிக்கை வைத்திருந்தேன் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களிடம். நான்கு ஆடுகள் எனக்கு வந்துள்ளது. அதனை பெற்றுக்கொண்டு எனது வாழ்வாதாரத்தை மேம்படுத்திய உதவிய புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு நன்றி கூறுகிறேன்.
உசிலம்பட்டியில் நடைபெற்ற நலத்திட்ட உதவியில் சின்னம்மா அவர்கள் பங்கேற்றார்கள். அப்போது அவர்களிடம் கோரிக்கை வைத்தோம். இப்பொழுது ஆடு வீடு தேடி வந்து விட்டது. சின்னம்மா அவர்களுக்கு நன்றி.